அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே நாயகமே என்ற போது, ஆமாம், நபிமார்களுக்கு வேதனைகள் இரட்டிப்பாக கொடுக்கப்படும், கூலியும் இரட்டிப்பாக கொடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். அஷத்துல் பலாய் அல் அன்பியா தும்மல் அம்சல் ஃபுல் அம்சல். அதிகம் சோதிக்கப்படுபவர்கள் யார்? நபிமார்கள். அதிகம் சோதிக்கப்படுபவர்கள் நபிமார்கள். அடுத்து அதற்கடுத்த தரமுடையவர்கள். அப்படி அல்லாஹ்வை நெருங்க நெருங்க சோதனை இருக்கும் என்று சொல்கிறார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன் வாழ்க்கையில அந்த கடைசி நிமிடங்களில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வின் ரசூல் அவர்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா வந்து பாக்குறாங்க, அல்லாஹ்வின் ரசூல் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. அதாவது வாழ்க்கையினுடைய கடைசி நேரம். நேரம் உள்ள போய் அறைக்குள்ளாலே சென்று இரண்டு ரக்காத்துகள் தக்பீர் கட்டி தொழுது, அல்லாஹ்வே யா அல்லாஹ், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையினுடைய இந்த கடைசி நேரத்தில் படுகிற அந்த சிரமத்தை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. யா அல்லாஹ், அவர்களின் மரணத்தை இலேசாக்கி அந்த வேதனை முழுமையையும் எனக்கு தந்துவிடு அல்லாஹ் என்று கேட்கிறார்கள். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா துஆ செஞ்சுட்டு வர்றாங்க. வந்து பார்க்கிறார்கள், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க? பார்த்தால் அப்படியே இருக்கிறார்கள். திரும்ப போய் ரெண்டு ரக்காத்து திரும்ப, யா அல்லாஹ், அந்த அவர்கள் சிரமப்படுவதை பார்க்க எங்களால முடியாது, அதனால எனக்கு தந்து விடு நாயனே திரும்ப கேட்கிறாங்க. தொழுது விட்டு துஆ செய்து விட்டு திரும்ப வந்து பார்க்கிறாங்க, அல்லாஹ்வின் ரசூல் படுக்கையிலேயே இருக்கிறார்கள். திரும்ப போய் தொழுறாங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஃபியா இங்க வாங்க, நீங்க என்ன கேட்கறீங்க? அல்லாஹ்விடத்துல என்ன கேட்டீங்க? அவங்க அங்க இருந்து துஆ கேட்கிறாங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், சஃபியா நீங்க என்ன கேட்டீங்க? இல்ல நாயகமே, வேண்டாம் வேண்டாம் விடுங்க, அல்லாஹ் எனக்கு விதித்திருக்கிறது. நான் அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறேன் தெரியுமா? யா அல்லாஹ், எல்லாவற்றையும் எனக்கு தந்து விடு, என் உம்மத்தினுடைய மரணத்தை லேசாக்கி வைத்து விடு, என் உம்மத்தினுடைய சக்கராத்தை லேசாக்கி வைத்து விடு என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எனவே நீங்க அப்படி கேட்காதீங்க. அல்லாஹ் உலகத்தில் சக்கராத் என்கிற வேதனை என்ன உண்டோ அதை அனைத்தையும் எனக்கு தந்தாலும் தரட்டும், என் உம்மத்தின் மரணத்தை இலேசாக்கி வைக்கட்டும் என்று தன் வாழ்க்கையின் கடைசி நிமிடத்தில் இந்த உம்மத்தை, கடைசி நிமிடத்திலும் இந்த உம்மத்தை நினைத்து பார்த்தவர்கள் நபிகள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இம்மையிலே மட்டுமல்ல, இம்மையிலே மட்டுமல்ல, கபரிலும் நாளை மஹ்ஷரிலும் அத்துணை நபிமார்களும் கைவிட்டு விடக்கூடிய அந்த நிலையில் யௌம யதுஉ ஆதமு வ அன்பியா நஃப்ஸி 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 நஃப்ஸியா யௌம யதுஉ கைரு இல்லாஹி யா உம்மத்தி யா உம்மத்தி அலந்தியா. எல்லா நபிமார்களும் அவரவர்களுடைய நிலையை நினைத்து கை சேதப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில், அந்த சூழலில் ஒரே ஒரு ஆத்மா, ஒரே ஒரு உயிர், உம்மத்தி உம்மத்தி, என் உம்மத்துகளே என் உம்மத்துகளே என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கும் என்றால், அந்த ஒரே ஆத்மா, அந்த உயரிய ஆத்மா, அந்த ஒப்பற்ற உயிர் எம்பெருமானார் நபிகள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஜிதால கடந்து சஜிதாவிலே இருந்து அல்லாஹ் சொல்லுவான், இர்ஃப ரஅஸக யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகமே, தலையை உயர்த்துங்கள், உங்கள் சிரமம் உயர்த்துங்கள், நீங்கள் சிரமப்படாதீர்கள், என்ன வேண்டும் கேளுங்கள். யா அல்லாஹ், என் உம்மத்துக்கு ஒட்டு மொத்தமாக சுவர்க்கம் போக வேண்டும். அவங்களுடைய ஒரே இலக்கு, இலட்சியம் அதுதான், என் உம்மத்துக்கள் ஒட்டுமொத்தமாக சுவர்க்கம் செல்ல வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு கேட்பான், நான் உங்கள் உம்மத்தில் 70,000 பேரை கேள்வி கணக்கு இல்லாமல் சுவர்க்கத்திற்கு அனுப்பி விடுகிறேன், சரியான்னு கேட்பான் அல்லாஹ். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப சஜிதாவிற்கு போய்விடுவார். திரும்ப சஜிதா, எத்தனை ஆண்டு காலம் தெரியாது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடுகிற காலம் வரையிலே சஜிதாவிலே இருந்து அல்லாஹ் சொல்வான், எழுந்திருங்கள் நாயகமே, என்ன வேணும்? என் உம்மத்துக்கள் சுவர்க்கம். சரி, அந்த 70,000 பேர் இருக்காங்களே, அந்த 70,000 பேர் ஒவ்வொருவரும் 70,000 பேரை அழைத்துக் கொண்டு போகட்டும். ஒரு ஆள் 70,000 பேர், இப்படி 70,000 பேரும் அழைத்துக் கொண்டு போகட்டும். இல்ல, திரும்ப சஜிதா. இப்படி தன் உம்மத்தின் கடைசி மனிதர் சுவர்க்கத்திற்கு செல்கிற வரையில் அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சிரம் தாழ்த்தி சிரமப்பட்டு துஆ செய்வார்களே, அவர்கள் தான் எம்பெருமானார் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அவர்கள் நம் மீது வைத்திருக்கிற பாசம், இது அவர்கள் நம் மீது வைத்திருக்கிற பாசம். இப்படியாக நாம் சிந்தித்து வருகிற போது நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய லட்சியங்களில் நாம் உயிரோட்டமாக அவர்கள் மீது என்ன நேசம் கொள்ள வேண்டும் என்கிற போது நாம் செய்கிற அந்த வணக்க வழிபாடுகள் இருக்கின்றனவே, அதில் உயிரோட்டமாக அவர்களை நினைவு கூறுவதுதான் அடிப்படை.